இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோஹிணி வேறு ஒருவருடன் வந்து பாசமாக போனில் வந்து கதைக்கிற மாதிரி நடித்து கொண்டிருக்கிறார். அதை பார்த்த மனோஜ் யார் கூட கதைச்சு கொண்டிருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். மேலும் எதுக்கு என்ன பார்த்த உடனே போனை கட் பண்ணினி அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு ரோஹிணி நான் என் ஃப்ரெண்டு கூட தான் வந்து கதைச்சு கொண்டிருந்தேனான்னு சொல்கிறார். இதனை அடுத்து ஸ்ருதியோட அம்மா விஜயா வீட்டை வந்து ரவி ஹோட்டல் திறக்க பணம் கொடுக்க வந்திருக்கேன்னு சொல்கிறார். அதை கேட்ட விஜயா ரொம்ப நல்ல விஷயம் சம்மந்தி என்று சொல்கிறார். பிறகு வந்து அண்ணாமலை ரவியை பார்த்து ஹோட்டல் ஆரம்பிக்கிற ஆசை இருக்கு என்று எங்களுக்கு வந்து ஏன் சொல்லலைன்னு சொல்லி கேட்கிறார். அதை தொடர்ந்து முத்துவும் வந்து அப்பா கிட்ட சொல்லாம முடிவெடுக்கிற அளவுக்கு நீ பெரிய மனுஷன் ஆகிட்டியான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு ரவி முடிவெல்லாம் எடுக்கலை, நாங்கள் சும்மா கதைச்சு நாங்கள் அவ்வளவுதான்னு சொல்கிறார். பிறகு ரோகிணி ஸ்ருதி சொந்தமாக ஹோட்டல் ஆரம்பித்தா அவளுக்கு தான் வந்து இங்கே மரியாதை இருக்கும்னு நினைக்கிறார். இதனை அடுத்து விஜயா சம்மந்தி கொடுக்குற பணத்தை வாங்க சொல்கிறார். பிறகு வந்து ஸ்ருதிக்கு எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. அதனை தொடர்ந்து முத்து தன்ற ஃப்ரெண்டுக்கு வந்து கல்யாணம் மட்டுமே பண்ணவே கூடாது, அதை பண்ணினத்தில் இருந்து நிம்மதியே இல்லாமல் போச்சுன்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.